ஆமாம்மா, நீங்க தான் வீட்லயே இருக்கிறதுல எப்படி எங்களை பத்தி இவ்ளோ தெரிஞ்சிச்சு உங்களுக்கு? நீ கேட்டதெல்லாம் கரெக்ட் தான். நாங்க வீட்ல இருக்கிறதுல தான். நாங்க வீட்ல இல்லனாலும் உங்களெல்லாம் கவனிச்சுட்டு தான்ப்பா இருப்போம். எல்லா அம்மா அப்பாவுக்கும் இதுதானே, எங்க வேலையே வேலைன்னு போறோமே தவிர ஆனா உங்களை எவ்வளவு தூரம் கவனிச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? நீ லவ் பண்றது நீ வந்து சொல்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு முன்னாடியே தெரியும் தெரியுமா?
எப்படிமா தெரியும்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஒரு அப்பாவா இருக்க இது கூட தெரியாதா? முன்னாடியே நீ லவ் பண்றது எனக்கு தெரியும்டா.
அப்ப எங்களை கவனிக்கிறீங்க. எங்க பிள்ளைங்களை நாங்க கவனிக்காம இருப்போமா? நீங்க என்ன பண்றீங்க, எங்க போறீங்கன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். அம்மா, நம்ம எங்கேயாவது ஒரு நாளைக்கு வெளியில போயிட்டு வரலாமா? ஆனா பத்தாம் தேதிக்கு மேல போலாமா? அம்மா, ஆனா எனக்கு பயமா இருக்குமா. இன்னும் சிவாவோட கல்யாணத்தை எப்படி ஸ்டாப் பண்றதுனே தெரியலம்மா. நீ பயப்படாத, அந்த கடவுள் உங்க கூடயே இருக்காங்க, ஓகேவா? எல்லாத்தையும் அந்த கடவுள் கிட்ட விட்டுரு, கண்டிப்பா உங்க காதல ஜெயிக்க வைப்பாரு.
இங்க பாரு சங்கீதா, உண்மையான காதல் பிரியலாம், ஆனா சேர்ந்துரும். எவ்வளவு பிரிஞ்சாலும் அந்த காதல் சேர்ந்துரும். ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், ஆனா சேர்ந்துரும் அந்த காதல்.
ஆமாம்மா, எனக்கு ஒரு டவுட், ஏன் நம்ம ஃபேமிலி யாருமே வர மாட்டேங்கிறாங்க?
அதுவா சங்கீதா, அதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் தெரியாது. கேட்டா சொல்லுவாங்க, ஒரு நாள் ஃபுல்லா சொல்லுவாங்க.
என்னண்ணா சொல்றீங்க? அவ்வளவு பெரிய கதையா அது?
ஆமாண்டா, அவ்வளோ பெரிய கதை இதெல்லாம்.
அப்படி என்னம்மா?
அதான் சங்கீதா, உன் காதலிக்கே ஓகே சொல்லிருக்காங்க, அதுல இருந்தே புரிய வேணாம்.
ஆமா, அப்பா அம்மாவா இருந்தது திட்ட தானே செய்யணும், ஏன் திட்டல? அப்ப அம்மா அப்பா நீங்க காதலிச்சிருக்கீங்களா? ஆமாண்டா, நானும் உங்க அப்பாவும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதனால தான் ஃபேமிலி பேசுறது இல்லையா? அப்படியெல்லாம் இல்ல, அதுக்கப்புறம் நாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் பேச ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அவங்களே வந்து எங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நாங்களும் நல்லா ஜாலியா தான் பேசிட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் வந்த பேச்சினால்தான் நாங்க பிரிஞ்சவே.
அப்படி என்னமாச்சு? அவங்களோட ஈகோ அதெல்லாம் விட்டு கொடுக்கல. எங்களுக்கு ஃபோர் இயர்ஸா குழந்தை இல்ல, அதுக்கப்புறம் தான் சூர்யா வந்து பிறந்தான்.
அந்த நாலு வருஷமா கேட்காத பேச்சு இல்ல, அப்பப்பா முடியல எங்கனால.
ஆமாண்டா, அந்த நாலு வருஷமா குழந்தை இல்லாதனால எங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்க பார்த்தாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு எங்களுக்கு. அப்படின்னா நாங்க நினைச்சிருந்தா எப்பயோ பிரிஞ்சிருக்கலாம். ஆனா நாங்க பிரியல, எங்களோட காதல் அந்த இடத்துல நின்னுட்டு இருந்துச்சு. நாலு வருஷம் கஷ்டப்பட்டு இவனை பெத்திருக்கோம், அதுக்கப்புறம் தான் உன்னை தத்தெடுத்தோம். ஆனா தத்தெடுத்தோன்ட்டுலாம் சொல்ல முடியாது, நீ என்னோட குழந்தைடா. எங்களுக்கு ஒரு பொண்ணு வேணும் தான் ஆசை.
ஆமாண்டா, எனக்கெல்லாம் பொண்ணுதான் ரொம்ப ஆசை. கடவுளா எங்களுக்கு கொடுத்துட்டாரு.
அங்க ரெண்டு பேரும் உங்க செல்ல பிள்ளைமா. அந்த ஈகோல விட்டுருந்தாங்கன்னா நம்மளுக்கு பெரிய குடும்பமாமா. ஆமாண்டா, நமக்கெல்லாம் பெரிய குடும்பம் தான். அம்மா அப்பா, எங்க வீட்டு சொந்தக்காரங்க, அவங்க வீட்டு சொந்தக்காரங்க எல்லாரும் ஜாஸ்தி தான். ஆனா அந்த ஈகோன்னு இருக்குல்ல, அதை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை கொடுத்தா எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. கொடுத்தாலுமே நாங்க பேசுற மாதிரி இல்லப்பா. ஏமா என்னாச்சு?
நாலு வருஷம் பேசின பேச்சு இருக்குல்ல, அதெல்லாம் எங்கனால இன்னமும் மறக்க முடியாதுடா.
அதெல்லாம் விடுங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நீங்க ஹாப்பியா இருங்க. நான் வேணா என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ணனுங்களெல்லாம் கூட்டிட்டு வரேன் ஒரு நாளைக்கு. கண்டிப்பா கூட்டிட்டு வாடா, உங்களை பார்க்கணும்னு எங்களுக்குமே ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கு.
ஆமாண்டா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வா, எங்களுக்குமே ஆர்வமா இருக்கு.
ரொம்ப ஆர்வம் போலப்பா.
ஆமாண்டா, அவங்களால பாக்கணும். சங்கீதாவை எவ்வளவு நல்லா பாத்துருக்காங்க.
நமக்கு இவ்வளவு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தானே ஃப்ரெண்டா இருந்திருக்கா.
சங்கீதா யாரோ ஃபோன் அடிக்கிறாங்கடா. சொல்லுங்கம்மா. மா வேற யாரும் இல்ல, நீங்க பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆர்வமா இருக்கீங்களே அவங்க தான். அட்டென்ட் பண்றா. சொல்லாதீரா. நீ பார்க்குக்கு போயிருந்தா நீ வீட்டுக்கு போயிட்டியா? அதெல்லாம் நான் அவன்கிட்ட என்ன ரெண்டு நாளா வீட்டுக்கு போயிட்டியா வீட்டுக்கு வந்துட்டியா என்னடி கேட்டுட்டு இருக்க? கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்றீ, வேற எதுக்கும் பதில் சொல்ல தேவையில்ல. அம்மா அப்பா எல்லாம் உங்களை பார்க்கணும்ன்றாங்க, வரீங்களா? இல்லடி இப்போதைக்கு டைம் இல்லடி. அப்படியே வெட்டி கிழிச்சு தள்ள போற, வாயை மூடிட்டு வா. ஏய் நீ வேற, அம்மா இப்பதான் விதவிதமா சமைச்சிட்டு இருக்காங்க, சாப்பிட்டு வந்துடுற வேணாம். என்னடா எங்க வீட்டுக்குலாம் வர மாட்டியா? ஐயோ அம்மா நீங்க லைன்ல தான் இருக்கீங்களா? சாரி மா, அவ ஸ்பீக்கர்ல போட்டிருக்கான்னு தெரியாம போயிருச்சு. நீ சொல்றா எங்க வீட்டுக்குலாம் வர மாட்டியா? அம்மா உங்க வீட்டுக்கு வராமலையாம்மா? வரேம்மா. தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாவது செஞ்சு வச்சிருங்கம்மா.
ஆதிரா தங்கச்சி, என்னம்மா நீ ஏதாவது செஞ்சு வச்சாதான் எங்க வீட்டுக்கு வருவியா?
நான் எது செஞ்சாலும் ஒரு பலன் எதிர்பார்க்கணும்னா. நீ வேற அம்மா எல்லாம் செஞ்சு வைக்கிறவா? அதோ வந்துடுறேம்மா. சரிடா எல்லாத்தையும் கூப்பிட்டு வா. ஆ சரிம்மா, கூப்பிட்டு வந்துடுறேன். ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா. சரி இருடி வரேன். உனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் கௌசல்யா தாரா இருக்காங்களா, அவங்களோட நம்பர் கொஞ்சம் குடுறா. மா அவங்களோட எதுக்குமா, அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. அவங்க ஊருக்கெல்லாம் போலடா, நீ அவங்களோட நம்பர் மட்டும் கொடு. ஊருக்கு போகல எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் போய் சொல்ல மாட்டாங்க, அவங்க ஊருக்கு தான் போயிருக்காங்க. சரிடா போயிருக்கட்டும், சும்மா நம்பர் கொடு. சரி மன்னா அங்க ஃபோன் அடிச்சு கொடுக்குறேன், நீங்க பேசிக்கோங்க. ஆ சரிடா. அப்பா அம்மா எங்களெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிருந்தீங்களா? மண்டை ஏன் கீழ உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? சேர் வேணா எடுத்துட்டு வரட்டா? நீங்க வேற அதெல்லாம் வேண்டாம், நம்ம வீடு மாதிரி கீழ உட்கார்ந்தா என்னம்மா, விடுங்கம்மா. ஆமாண்டா எங்க அண்ணனுங்களெல்லாம் காணோம். அம்மா அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னாங்கம்மா, நாளைக்கு வரேன்னு சொன்னாங்கம்மா. ஓ நாளைக்கு வரேன்னாங்களா? சரி.
எல்லாம் எப்படிடா இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம்டா. சரிடா, நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு ஆபீஸ்ல, உங்களால பார்க்கணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ சரிப்பா, நீங்க போயிட்டு வாங்க.
சரிடா, சரி பார்த்து காஃபி எல்லாம் வச்சு கொடுக்க போறேன்.
ஆ சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. ஆமாம்மா எதுக்கு கூப்பிட்டுருந்தீங்க? உங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு. சின்ன வயசுல இருந்து சங்கீதாவை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கீங்களா, அதனால தான். ஐயோம்மா நீங்க வேற, அவ தான் எங்களெல்லாம் நல்லா பாத்துக்குவா. யாரோ ஒருத்தர் எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்களா, அது போதும்ல. வந்ததுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கோமே, நான் ஏதாவது கண்டுக்கிறானுங்களா?
தான் பாரு, என் தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
என்னன்னா ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆமாண்டி நாங்க புலம்பிட்டு தான் இருக்கோம். வந்ததுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கோமே, ஏதாவது கேக்குறீங்களா? சரிடி எப்படி இருக்க? காலையில தானடி பார்த்தேன். தெரியுதுல, அவ கேட்டதுக்கு நீ என்ன பதில் சொன்ன? அப்புறம் எப்படி உன்கிட்ட பேச முடியும்? இருந்தாலும் கேட்கணும்ல. மா உங்க பொண்ணுக்கு வாய் ஜாஸ்திமா, கொஞ்சம் அடக்கி வைக்க சொல்லுங்க. அவளே எப்பயாவது ஒரு தடவை தானே பேசுறா. அப்படி சொல்லுங்க. பாத்தீங்களாமா, அவளுக்கு மட்டும் சப்போர்ட் பண்றீங்க. அவளுக்கு மட்டும் இல்லடா, உங்க எல்லாத்துக்குமே தான். மண்டி கௌசி தாரேங்க. அச்சச்சோ, அவங்க ஊருக்கு போயிருக்காங்கடி. எந்த ஊருக்குடி? ஏன் அன்னைக்கு பேசும்போது நீ அங்க தானே இருந்த, என்ன தூங்கிட்டு இருந்தியா? ஊருக்கு போயிருக்காங்களாடா அவங்க ரெண்டு பேரும்? ஆமாமா ஊருக்கு போயிருக்காங்கம்மா. ஓ எந்த ஊருக்குமா? இந்த கோவிலுக்கா? இதுங்க சும்மா இருக்காது, கோவிலுக்கு வர போயிருக்கா. என்னடி பதில் சொல்றது? மௌனம், அமைதியா இருந்துரு. என்னடா பண்றீங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி நீங்களா உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். அப்பா போயிட்டாங்கப்பா. சரிம்மா. சரிடா எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருங்க, வரேன். ஆ சரிம்மா.
சரிடா, நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரிண்ணா, நீங்க போங்க. ஆமா நான் போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ சரிடா.
ஆமா எதுக்குடி இவ்ளோ கோவமா இருக்கீங்க?
வேற எதுக்கு? உங்களாலதான். சங்கீதாவை தனியா விட வேணாம் விட வேணாம்னு சொன்னா தனியா விட்டு வச்சிருக்கீங்க. ஆமா நீங்க ஊருக்கு போல. அதெல்லாம் கிடக்கட்டும், இவங்க பண்ண வேலைய பத்தியாடி? அவங்க பண்ண வேலை இருக்கட்டும், நீ ஊருக்கு போனியா இல்லையா? என்னடி சொல்றது? ஏதாவது சொல்லி சமாளி. உனக்கு எல்லாமே தெரியும் நினைக்கிறேன்டி. தெரியும், நல்லாவே தெரியும். என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்கல்ல? ஏ மறைக்கலடி. பின்ன என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? எதுக்குமா உடைஞ்சு போயிட்டு அழுந்துட்டு இருக்கிறதுக்கா? இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. சிவாவும் சொல்லல, அவருக்கு இருக்க ஒரு நாளைக்கு. நீ வேற, அவரே ஏற்கனவே கஷ்டத்துல இருக்காங்க, நீங்க வேற பண்ண போறியா? அப்புறம் என்ன என்ன கஷ்டமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லி இருக்கணும்ல. அப்படியே இந்த மேடம் கிட்ட சொல்லிட்டா கிழிச்சு தள்ளிடுவாங்க. அங்க போய் ஊழ விட்டுட்டு வந்துட்டு இதுல கிழிச்சு தள்ள போற சொல்லிட்டா மட்டும் எதுவும் பண்ண மாட்டேன். நானும் அழுந்திருப்பேன், இருந்தாலும் சொல்லிருக்கலாம். நீ ஒரு நிமிஷம் அமைதியா இரு, இவளுங்களுக்குலாம் இருக்கு முதல்ல. நீ அமைதியா இருன்னு சொல்லிட்டப்பா நீங்க திட்டு வாங்குங்க. எதுக்குடி அவளை தனியா விட்டீங்க? என்னமோ நாங்க தனியா விடணும்ன்ற மாதிரி விட்ட மாதிரி பேசுறடி. என்னடி பிரச்சனை? என்ன தாண்டி ஆச்சு? வேணா சிவானாவ சொல்றா, நீங்க என்ன தாண்டி பண்றீங்க? நாங்க பண்றதுல இருக்கட்டும். அன்னைக்கு எவ்வளவு படிப்படியா சொன்ன தனியா விடாதீங்கடின்ட்டு. அவ பார்க்குக்கு போனதே போனதுக்கு அப்புறம் தாண்டி எங்களுக்கு தெரியும். அதுக்கு வரைக்கும் எங்களுக்கு தெரியாதுடி. சொன்ன உடனே என்ன பண்ணிருக்கணும் மேடம்? கிளம்பி போயிருக்கணும் பார்க்குக்கு. சரி போகல, இப்ப என்னதான் நடந்துச்சு சொல்லி தொலையேன். சிவாவோட அம்மா இவள புடிச்சு திட்டி இருக்காங்க, கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காங்க. கொலை பண்ணாங்களா? எனக்கே தெரியாம எப்படி பேசி உன் மனச கஷ்டப்படுத்துறாங்களா? அது பேரு கொலைதான் விடு. ஏய் என்ன சொல்ற? ஆமாண்டி, அதெல்லாம் கேட்டு இந்த மேடமும் அழுந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. சூர்யானா உனக்கு அண்ணாவே இல்ல, உனக்கு அம்மா அப்பாவே இல்ல அப்படின்னு சொல்லி திட்டி இருக்காங்க. இவளும் அழுந்துட்டு வந்திருக்கா. என்னடி சொல்ற? ஆமாடி, அததான் பண்ணிட்டு வந்திருக்கா. அந்த இடத்துல திட்டி இருக்க மாட்டா இவ. ஏய், எனக்குன்னு அம்மா அப்பா போய் திட்டிட்டு வந்தாங்க, அண்ணன் போய் திட்டிட்டு வந்தாங்க. இதெல்லாம் பத்தாதா? இதெல்லாம் பத்தாதடி, நாங்களும் போய் திட்டிட்டு இருந்தோம் அவள. ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்னு தெரியாது, நீங்க போய் திட்டுனீங்கன்னா ஏதோ தெரிஞ்சிரும், நீங்க அமைதியா இருங்க. ஏய், என்னடி சொல்ற? அதுக்கு இப்படி திட்டி இருக்காங்க கேட்காம இருக்கணுமா? கேட்டுக்கலாம்டி, இதுக்கெல்லாம் நமக்கு ஒரு காலம் வரும்ல, அப்ப கேட்டுக்கலாம் விடு. ஆனா நீங்க பண்ண வேலைடி, இனிமே அவளை எங்கேயாவது தனியா விட்டீங்க, பார்க்குக்கு போனாலும் நீங்களே கூட போங்க. நீ பார்க்குக்கு போனாலும் கூட போலாடி, அவ சொல்ல மாட்டேங்கிறா. பார்க்குக்கு போறதுக்கு அப்புறம் தான் எங்ககிட்டயே சொன்னா. அவ உங்க பேச்ச கேட்கலன்னு நான் அப்ப அப்படி இதுக்கு தான் அவளை வெளியில விட வேண்டாம், உடனே அழுந்துட்டு வந்திருக்கா. இதுல இந்த நாலு வீராசுல நீ போய் கண்டுபிடி, நான் பாத்துக்கிறேன்ட்டு வரேன். சரி இவ்ளோ பேசுறியே, நீ கண்டுபிடிச்சியாடி? அதுல ரெண்டு பேரும் எங்க போனீங்க அத சொல்லுங்க. நாங்க கோவிலுக்கு போனோம். கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போய் சுத்திட்டு இருக்கீங்களாடி? அதுல வேற அம்மா வேற பாத்துட்டாங்க தெரியுமா? அம்மா தாண்டி போன் அடிச்சு சொன்னாங்க எங்களுக்கு. அச்சச்சோ, அவங்க தான் சொல்லவே செஞ்சாங்களா? ஆமாண்டி, என்கிட்ட போன் நம்பர் வாங்கி சொன்னாங்க. அம்மா எதுக்கு கோவிலுக்கு? போயிட்டு சங்கீதாவுக்கும் சிவானாவுக்கும் ஒண்ணும் ஆக கூடாது, அவங்க சேரணும்னு வேண்டிட்டு வந்தோம். எங்களையே கூப்பிட்டு தான் நாங்களும் வந்திருப்போம்லடி. ஆமாண்டி, உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அதை செய்யாம எங்க கூட கோவிலுக்கு வாங்க. நீங்களும் கோவிலுக்கு போய் வேண்டுக்கும் போது நாங்க வேண்டக்கூடாதா? வேண்டிக்கோங்கடி, தயவு செஞ்சு சங்கீதாவை தனியா விடாதீங்க, அப்புறம் அவ அழுந்துட்டு வருவா. அந்த கிறுக்கி பேசுனதை இவ பேசவும் மாட்டா, எதுவும் பண்ண மாட்டா, அழுந்துட்டு வந்துருவா. எல்லாம் என்ன தாண்டி புடிச்சு திட்டுறீங்க? ஆமாண்டி, உன்னதான் புடிச்சு திட்ட முடியும். அங்க பேசிருக்காங்க, பேசிட்டு வராம அழுந்துட்டு வந்திருக்க. சரி விடுமா, இனிமே பேசிடுறேன். ஆனா இருக்குடி அந்த பொம்பளைக்கு ஒரு நாள். அவளும் பொம்பளையடி, எப்படி பேசி வச்சிருக்கா பாரு.
ஆமாண்டி, நாங்க அங்க தானே இருக்கோம், அவளுக்கு இருக்கு. ஆமாண்டி, அவள நல்லா வச்சு செய்யணும்னு யோசிச்சிருக்கோம்டி. கண்டிப்பா அவங்கள வச்சு செய்யணும்டி. நம்ம ஃப்ரெண்டையே புடிச்சு திட்டி இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க தான் சரிப்பட்டு வருவீங்க. ஏன்னா நீங்க தான் அங்க இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க புடிச்சு திட்டிக்கிட்டே இருங்க. அப்பப்போ ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு திட்டிக்கிட்டு இருங்க. ஆமாண்டி, அப்பதான் அடுத்தவங்களோட இது தெரியும்டி. அடுத்தவங்களோட மனசு கஷ்டப்படுமா என்னன்னு தெரியாம கூட பேசியிருக்காங்க பாரு. ஆனா பாரு, சிவானாவோட அம்மா தானே எப்படி இருக்காங்க பாத்தியா? ஆனா சிவானா எப்படி இருக்காங்க பாத்தியா? அவங்க தான் வளர்த்தாங்களான்னு சொல்லவே முடியாதுடி. ஆமாண்டி, அவங்க பையனோட வாழ்க்கைய பார்க்காம அவங்க சந்தோஷமா இருப்பாங்களான்னு பார்க்காம இவங்களோட யூகாவை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் பாரு, இவங்களெல்லாம் மனுஷங்களே கிடையாது. சரிடி, அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, சிரிங்க. ஆமா சங்கீதா, எங்களுக்குலாம் ஒரு டவுட், சிவானாவுக்கு கல்யாணம் ஆக போதுன்னு அவங்க அம்மா உங்ககிட்ட மிரட்டி இருக்காங்க. என்ன நீ சிரிச்சிட்டு இருக்க? ஆமா, நாங்களும் கேட்கணும்னு நினைச்சோம், சிரிச்சிட்டு இருக்க. நான் ஏன் சிரிக்கிறேன்னா, நீங்க எல்லாரும் இருக்கீங்க, அண்ணனுங்க இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, நீங்க இருக்கீங்க, எல்லாரும் இருக்கீங்க, நிப்பாட்டிட மாட்டீங்க. அதை விட பெரிய விஷயம் காதல்ன்ற ஒண்ணு இருக்குல்ல, காதல் என்னைக்கும் தோத்து போகாதுன்னு நான் நம்புறேன்டி. இப்பயே போல்டா ரெடி, கண்டிப்பா இந்த கல்யாணம் ஸ்டாப் ஆகும். ஆமாண்டி, என் கூட நீங்க எல்லாம் இருக்கீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் நிப்பாட்டிட மாட்டாங்களா? எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது எனக்கு என்னடி கவலை? எனக்கு எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்க கண்டிப்பா நிப்பாட்டுவாங்க. எங்க காதல் ஜெயிக்கும்டி கண்டிப்பா. கண்டிப்பா உன் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க கண்டிப்பா நிப்பாட்டுவோம். யாருக்காக நிப்பாட்டுறோமோ இல்லையோ, அந்த காதலுக்காக கண்டிப்பா நாங்க ஸ்டாப் பண்ணுவோம். ஆமாண்டி, நீ நம்பிக்கையாவே இரு, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்கும்.